வணக்கம் நீங்க என்ன விஜய் டிவில பாத்திருப்பீங்க எனக்கு என்ன தெரிஞ்சதை விட உங்களுக்குதான் இப்ப இருக்கீங்க நீ ஒரு சைகோவா மனநலம் பாதிக்கப்பட்டவள் அப்புறம் வந்து மென்டலி ரிட்டர்ட் இன்னும் இதெல்லாம் சொல்லிருக்கீங்க நீ பொம்பளையா நீ ஒரு அம்மாவா உனக்கு ஒரு குழந்தை இருக்கு எப்படி இருக்கு இதெல்லாம் பண்றீங்க உங்க எனக்கு என்ன ஒரு இதுனா உங்க யாருக்குமே அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் குழந்தையும் நாயும் ஒரு அந்த உயிர் எல்லாம் ஒண்ணா அப்படிங்கறது மட்டும் தான் உங்க வரைக்கும் தெரியும் என்ன கேள்வி கேட்டது நான் ஆரம்பிச்சது எனக்கு அவரோட இது என்ன பீலிங் புரியுறது எனக்கு ரெண்டு வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு ரெண்டு வாட்டி குறுக்க குழந்தை ஓடி வந்தது ஒரு நாய் குறுக்க ஓடி வருதும் ஒரு குழந்தை குறுக்க ஓடி வருதும் ஒன்னா ரெண்டு உயிரும் ஒன்னா அப்படின்னு அங்கேயே கத்திட்டு என்ன நிறுத்தியாச்சு பட் அப்ப கூட நான் குழந்தை நாயும் சொல்ல வரலன்னு அப்ப கூட இதுல பாத்தீங்கன்னா ஷோல பாத்தீங்கன்னா இருக்கும் என்ன பேசவே வரல கத்தியாச்சு ஸ்டாப் பண்ணியாச்சு ஆனா என்ன நடந்தது என்ன எனக்கு நான் சொல்ல வந்தேன்னு யாருமே கேட்கறதுக்கு இல்ல என்ன அங்கேயே நிறுத்தியாச்சா இந்த ப்ரோக்ராம் இந்த இதுக்கப்புறம் ஒரு பிரேக் வந்தது அந்த பிரேக்ல அவர் என்கிட்ட சொன்னது நான் உங்களை அந்த நிறுத்தல அப்படின்னா இத வந்து கிளிப்பிங்கும் நாங்க போட மாட்டோம் ஏன்னா போட்டோம்னா உங்க பேரு ரொம்ப கெட்டு போயிடும் அப்படின்னு முதல்ல பண்ணிருந்தாங்க என்ன நடந்தது ரெண்டு வாட்டி ஆக்சிடென்ட் குழந்தையால நிறைய வாட்டி எனக்கு டூ வீலர்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு ரெண்டு வாட்டி குழந்தை குறுக்க ஓடி வந்து அதுல ஒரு வாட்டி ஏன் பொண்ணு அவ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கும்போது என் பின்னாடி உட்கார்ந்து இருக்கும் போது எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு குழந்தை குறுக்க ஓடி வந்து என் கையில இடிக்கவும் என் வண்டி இது நான் பிரேக் அடிக்கும் வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து அந்த குழந்தையும் கீழே விழுந்திருக்கு நான் கீழே விழுந்து ஏ மேல வண்டி விழுந்திருக்கு ஏன் பொண்ணு விழுந்திருக்கா அந்த கண்சுமிட்டும் நேரம் எல்லாமே நடந்தது அதே கன்சுமிட்டும் நேரம் என் உயிர் என்னை விட்டு வெளில போய் வந்தது கீழே விழுந்த குழந்த அதுக்கு அடிபட்டு அதுக்கு ஒண்ணும் ஆகலையே அது நல்லா இருக்கான்னு நான் பாக்கணுமா இல்ல ஏன் குழந்தை விழுந்திருக்கு அதை பாக்கணுமா ரெண்டு குழந்தை முன்னாடி இருக்கு சொல்லுங்க அந்த நிமிஷம் நானும் ஒரு அம்மா தான் எங்களுக்கும் குடும்பம் எல்லாம் இருக்கு மனசு அந்த நிமிஷம் எப்படி பத அவரோட அவரோட என்னங்கறது எனக்கு தெரியுது அவர் கண் முன்னாடி குழந்தை போயிடுத்து எனக்கு கண் முன்னாடி ரெண்டு குழந்தை இருக்கு ஒன்னு என் குழந்தை இன்னொன்னு இன்னொருத்தரோட குழந்தை யாருன்னு எனக்கு தெரியாது என்னானா வந்தாங்க கடகடை ஓடி வந்தாங்க குழந்தைய தூக்கி விட்டாங்க ஏன் குழந்தைய தூக்கி விட்டாங்க வண்டி தூக்கி எல்லாம் ஆச்சு ஆனா ரெண்டு குழந்தைக்கும் எந்த அடியும் இல்ல இததான் நான் சொல்லுக்கு வந்தேன் என்ன சொல்ல விடாம நிறுத்தியாச்சு கிளிப்பிங் போட மாட்டேன்னு சொல்லி புரோமோலயும் போட்டுடாச்சு இதுல எல்லாத்த விட என்ன இதுனா எதிரணி அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க அவங்கல இருந்து ஒருத்தர் தான் எனக்கு போன் பண்ணி அக்கா போட மாட்டேன்னு சொன்னாங்களே உங்களதான் அக்கா முதல்ல ப்ரோமோல போட்டிருக்காங்க இத அப்படின்னு சொன்னாங்க இதுதான் அன்னைக்கு நடந்தது இன்னொன்னு எல்லாரும் இப்ப இன்னொரு ப்ரோமோ பார்த்துட்டு இருக்கீங்க வச்சிருக்கேன் அப்படிங்கறதுக்கு ஒரு நாற்பது பேருக்கு இருக்கும் இவ பொம்பளையா இப்படி எல்லாம் கத்துறாளே அப்படிங்கறதுக்கு ஒரு நாற்பது பேர் தயவுசெய்து கோபப்படாதீங்க கோபிநாத் சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார் எப்படி இந்த மாதிரி அடுத்தவங்க எப்படி புரிஞ்சுக்கிறது என்னென்ன கத்துறது என்னென்ன மாதிரி அப்படிங்கறது அவர் தான் கேட்டார் அதனால நாங்க கத்தினோம் ஓகே கத்தினதுக்கு எதிர் அணில இருந்து சிரிச்சாங்க அத ஒருத்தர் வந்து எங்க சைட்ல இருந்து சொன்னார் அவங்க சிரிக்கிறாங்க கொஞ்சம் இன்சல்ட் மாதிரி இருக்கு ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா அவங்க அப்படிதான் பாஸ் சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னார் அவர் தானே எங்களை கத்த சொன்னது நாங்க கத்தினோங்கிற போது எதிரணில யாரும் சிரிச்சிருக்க கூடாது சிரிச்சாங்களா அதுவும் பரவாயில்ல எனக்கு நிஜமாவே சந்தோஷம் உங்களெல்லாம் நான் சிரிக்க வைக்கிறேன் அட்லீஸ்ட் ஒரு நானூறு பேர் வந்து சந்தோஷப்படுத்தி இருக்கேன் நீங்க எல்லாம் என்ஜாய் பண்றீங்க உங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தை விட்டு மறந்து இத சிரிக்கிறீங்க பேர் தயவுசெய்து கோவப்படாதீங்க இப்போ இதே மாதிரி இருக்கிற இதுல வந்து கூடிய விரைவில் நாய் இப்படி எல்லாம் கத்தும் இதுதான் நாய் அப்படிங்கறது போட்டோ காட்டி போடுற ரேஞ்சுக்கு வந்துரும் ஏன்னா நம்ம எல்லாரும் அதுகிட்ட இருக்கிற வெறுப்ப காட்டிட்டு இருக்கிறதுனால என்னதான் ரொம்ப ட்ரோல் பண்ணி மீன்ஸ்க்கு எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க என் குரல் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு அதெல்லாம் வருத்தமே இல்ல ஆனா உள்ள என்ன நடந்தது என்ன ஆச்சு நான் என்ன சொல்ல வந்தேன் இது யாருமே கேட்கவும் இல்ல யாருமே என்ன சொல்ல விடல இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்ட அந்த முருகவேல் அவரே சொன்னார் அங்க எதிரணியில தான் உட்கார்ந்து இருந்தார் அவரே சொன்னார் நீங்க என்ன சொல்ல வரீங்கறதே கேட்காம நிறுத்திட்டாங்க நீங்க ஏதோ பாதிப்பாயிருக்கீங்க உங்களுக்கு பாதிச்சிருக்குங்கிறது தெரிஞ்சது அப்படின்னு அவரே புரிஞ்சுட்டார் எனக்கு யார் நீங்க யாரு கமெண்ட் போடுறதும் எனக்கு பிரச்சனை இல்ல அவருக்கு புரிஞ்சுட்டார் என்ன அதனால அது வரைக்கும் எனக்கு ஓகே நன்றி